இளையோர் வல்லமைக்கு மனவளக்கலை நூல் இளையோர்களை நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் உருவாக்க முடியும். சிரம்பான் அறிவு திருக்கோவிலின் இளையோர் வல்லமைக்கு மனவளக்கலை என்ற நூல் இளையோர்களை நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் உருவாக்கும் என்று நம்பிக்கையுடன் கூறப்பட்டது. நெகிரி செம்பிலான் போர்டிக்சன் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவிலின் மண்டபத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் தேசிய நிலநிதி கூட்டுறவு இயக்குநர் டத்தோ சகாதேவன் தலைமையில் இந்த நூல் வெளியீடு கொண்டு நன்கொடை வழங்கினார். உலகில் மிக முக்கியமானவர்களாக விளங்கும் இளையோர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய வகையில் வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை உண்மையிலேயே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்று தெரிவிக்கப்பட்டது. நாட்டின் வளர்ச்சி என்பது இளையோர்களை நம்பிதான் இருக்கிறது. அந்த இளையோர்கள் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வர வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இளையோர்களை உருவாக்குவதற்கு தன்னலமற்ற ஆன்மீகவாதிகள் தேவைப்படுகின்றனர். அந்த வகையில் மனவளக்கலையின் முயற்சியின் மூலமாக நல்ல இளையோர்கள் உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. வேதாத்ரி மனவளக்கலை பயிற்சி முறைகளை பதினைந்து வயதிலேயே தொடர ஆரம்பித்தால் கண்டிப்பாக உடல் நலம், மன வளம் மற்றும் உயிர் வளம் மிக்கவர்களாகவும் நல்ல சேவை செய்யும் மனப்பான்மை உள்ளவர்களாகவும் திகழ்வார்கள் என்று கூறப்பட்டது. சிரம்பான் அறிவு திருக்கோவிலின் வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் முப்பெரும் விழாவிற்கு ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சின் சிறப்பு வருகை தந்து மானியம் வழங்குவதாக உறுதி கூறினார். நாடு முழுவதும் உள்ள மனவளக்கலை உறவுகளை ஒன்றிணைக்கும் நோக்கத்தில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் இலவச சித்த ஆயுர்வேத மருத்துவம், அலோபதி நவீன மருத்துவம், மனவளக்கலை இயற்கை மருத்துவம், உடல் உறுப்பு தானம் முகாம் உட்பட பள்ளி மற்றும் சிறைச்சாலை மனவளக்கலை ஆசான்கள், வடக்கு, மத்திய, தெற்கு மண்டல பொறுப்பாளர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டதுடன் மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலையின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஆறுமுகம் ஆதரவு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் இறுதியாக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.